ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எதிர்நீச்சல் சீரியலில் அடுத்ததாக என்ன ஆக போகுது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்றா தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். எப்படியும் வந்து இந்த குணசேகரன் மாட்டிடுவார், தர்ஷினி வந்து உண்மையாக சொல்லிவிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நடந்தது ஒன்றா தான் இருக்குது. தர்ஷினிக்கும் வந்து சரியாக இப்போ உடம்பு சரியில்லை. ஸோ அவங்க கான்ஷியஸில் இல்லை, ரொம்பவே பலவீனமாக இருக்காங்க அப்படின்றதால அவங்களால சரியாக பேசவும் முடியல, ரொம்ப பயத்துலயும் இருக்காங்க. நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இப்போ இந்த குணசேகரனுக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றதால ஈஸியாக தப்பிச்சுக்கிட்டும் இருக்கார். ஆனால் இது எத்தனை நாளைக்கு அவருக்கு வந்து காப்பாற்றும் அப்படின்றதும் மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஸோ தர்ஷினி கொஞ்சம் தெளிவானாங்களா போதும் அவர் மாற்றுறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. பட் இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, தர்ஷினியால் சரியாக பேச முடியல. ஸோ இது யார் என்ன அப்படின்னு சரியாக சொல்ல முடியாததால் இந்த குணசேகரன் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்காரு. கூடவே தர்ஷினி வந்து இப்போது ஜீவானந்தத்தை தான் அப்பா நினச்சி அவரை தான் வந்து காப்பாற்றுங்க காப்பாற்றுன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்காங்க, புலம்பிகிட்டு இருக்காங்க. இதை இந்த குணசேகரன் தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு, அப்பா நான் பக்கத்தில் இருக்கேம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, இந்த நிலைமைக்கு ஆளாக்குன அந்த ஈஸ்வரியும் ஜீவானந்தையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஓவர் ஆக்டிங் வந்து கொடுத்துட்ருக்காரு. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு வந்து கண்டிப்பாக தாக்கு பிடிக்காது. ஆனால் இந்த எபிசோடு வந்து எது நோக்கி போயிட்டுருக்கு? ஸோ நம்ம வந்து நினச்சோம் திரும்பவுமே இந்த வில்லங்க டீம் வந்து ஜெயிக்கிற மாதிரி தான் இதை வந்து கொண்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அந்த பெண்கள் இவ்வளோ பாடுபட்டுமே கடைசியில் அவங்க வந்து தோற்று போகிற மாதிரி நிலைமை தான் இன்றைக்கி வந்து காமிச்சிருக்காங்க. இப்போது இந்த குணசேகரன் இந்த ஈஸ்வரிக்கு வந்து ஜாமீன் கிடைக்கூடாதுன்னு நினச்சாரு. ஆனால் ஜாமீன் கிடச்சிருச்சு. இதை கேள்விப்பட்டதுமே இவருக்கு செம்மையாக ஷாக் ஆகுது, கோபமும் படுறாரு. இன்னொரு பக்கம் இப்போ நம்ம தர்ஷினி பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. பட் வீட்டுக்கு அழைச்சிட்டு போயிருந்தாலுமே அவங்க வந்து ஒரு கான்ஷியஸாக இல்லை, இன்னுமே ரொம்பவே ஒரு பலவீனமாக தான் இருக்காங்க. அங்கே போனதுமே இந்த விசாலாட்சி ரொம்ப நல்லது நல்லது பண்ண மாதிரி என் பேத்தியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி அணைச்சி வந்து உள்ளே கூப்பிட்டு போகுது. பட் உண்மை தெரிய வரும்பொழுது தான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆக போகுது. என்னதான் இப்போ தர்ஷினி வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருந்தாலும் குணசேகரனுக்கு ஒவ்வொரு நாளுமே வந்து பயமாக தான் இருக்கும். ஏன்னா தர்ஷினி என்ன சொல்ல போகிறாங்க, ஸோ ஃபுல்லாக நினைவு வரும்பொழுது ஜீவானந்தம் தான் தன்னை காப்பாற்றின விஷயத்த சொன்னாலே போதும், அப்போ யார் குற்றவாளி அப்படின்றத கெஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அவருமே ஒவ்வொரு நாளும் பயந்து தான் இருக்க போகிறாரு. இதுக்கிடையில் இப்போ ஜீவானந்தம், ஸோ அவருக்கு என்ன ஆக போகுது, அவர் எப்படி காப்பாற்ற போகிறாங்க, அவரோட உயிருக்கும் ஆபத்து இருக்குது இல்லையா, ஸோ அது என்ன ஆக போகுது அப்படின்றதும் இருக்க தான் போகுது. இப்போ முழுக்க முழுக்க தர்ஷினிக்குள்ள தான் எல்லாமே இருக்குது. ஸோ தர்ஷினி தெளிவாக வந்து அவங்க உண்மையை சொன்னால் மட்டும்தான் இந்த எல்லா பிரச்சனைக்கும் வந்து ஒரு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். இந்த பிரச்சனைக்கு நடுவில் இந்த கரிகாலன் வேறு, அவன் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டான். ரெண்டு நாளாக ரொம்ப நல்லா மாதிரி பேசியிருந்தவன் இப்போ ரொம்பவே திமிராக பேசிகிட்டு இருக்கான். அவனுக்கும் ஒரு பாடம் கிடைக்க தான் போகுது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.